இதை பற்றி சில விளக்கம் கொடுக்க விரும்புகிறோம். நாம் வந்து இந்த மூலிகை பல்பொடிங்க. இந்த மூலிகை பல்பொடின்ற போது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் டெய்லி பராமரிக்கணும்னா பல்லு தாங்க. அந்த மாதிரி டெய்லி பராமரிக்கிற பல்லுக்கு இவ்வளவு மருத்துவர்கள் தேவையா அப்படின்னா நீங்களா கொஸ்டின் மார்க் தான் பார்த்துக்கல. அதாவது எவ்வளவு பராமரிக்க உறுப்பு இருக்கு அப்படின்னாலும் பராமரிக்கக்கூடிய உறுப்புக்கு இவ்வளவு பல் மருத்துவர் டெய்லி வந்துட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது நீங்க யோசிச்சு பாருங்க. இதை தவிர்க்க நம்ம முன்னோர்கள் சில வழியை சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. பல்ல சுத்தமா வச்சுக்கோ, நல்லா வச்சுக்கோ, பல் பிரச்சனை வராம இருக்கவும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆழ விழுது, வேளம்பட்டை, அக்ரஹாரம், இந்துப்பு, கடுக்காய், நாயுருவி, கண்டங்கத்திரி இந்த மாதிரி இயற்கை மூலிகையை பயன்படுத்தி மூலிகை பல்பொடி செஞ்சு பயன்படுத்தும் பொழுது சொத்தை பல், பல் ஆட்டம், எதிர்வீக்கம், பல் கூச்சம் இந்த மாதிரி பல் சார்ந்த பிரச்சனை வராம பாதுகாக்க முடியும்.
என்னுடைய பெயர் ராமமூர்த்தி. ஆத்தூர்ல வழக்கறிஞராக இருக்கிறேன். இந்த பல்பொடியை கடந்த 3 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். ஆத்தூர்ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ரொம்ப அருமையாக இருக்குது. என்னுடைய ஜூனியர் மாதேஸ்வரங்கிற வக்கீலும் இதை யூஸ் பண்ணுறாரு. எந்தவித பல்வலியும் இல்லை, அருமையாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. எல்லாரும்
தொலைபேசி எண் 94 43 17 45 50.